தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக பேரமைப்பின் தலைவர் கொளத்தூர் ரவி தெரிவித்துள்ளார். மே ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தினம் மற்றும் ஏழாவது மாநில மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பெயர் அமைப்பு தலைவர் கொளத்தூர் ரவி கலந்து கொண்டு மாநாடு குறித்து ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செல்வநாயகம், செயலாளர் காளிமுத்து, பொருளாளர் ரகுபதி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கொளத்தூர் ரவி, நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தினம் மற்றும் ஏழாவது மாநில மாநாடு வணிகம் பாதுகாப்பு என்ற தலைப்பில் நடைபெற உள்ளதாகவும் இரண்டு லட்சம் வணிகர்கள் கலந்து கொள்ள உள்ள இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தினம் ஏழாவது மாநில மாநாடு சென்னை மறைமலை நகரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. மாநாடு சிறு வணிகத்தை காப்பது, ஆளுநர் வர்த்தகத்தினுடைய அந்நிய முதலீடை எதிர்ப்பது எங்களுடைய மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானமாக அமையும். மாநாட்டினுடைய தலைப்பு வணிகம் பாதுகாப்பு மாநாடு என்று நிர்வாகிகள் எல்லோரும் முடிவெடுத்து அறிவித்து உள்ளோம். மாநாட்டிற்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்திலிருந்தும் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், மாநிலத்துடைய நிர்வாகிகள் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாநாடு இந்த சிறு வணிகர்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நிறைவேறும். எதிர்பார்ப்பை விட வணிகர்களுக்கு திருப்புமுனை மாநாடாக அந்த மாநாடு அமையும் என்பதை நேரடி தெரிவித்துக் கொண்டு மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானங்கள் மாநாட்டில் பிரகடனம் செய்வோம். மாநாட்டினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து மாநாட்டினுடைய தீர்மானங்களை மாவட்டத்தினுடைய தலைவர்கள் வாசிப்பார்கள். ஏற்கனவே இந்த மத்திய மாநில அரசுக்கு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்ததின் பேரில் ஒரு ராஜரத்னம் சென்னையில் இருக்கக்கூடிய எழும்பூரில் இருக்கிற ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் கொட்டு மலையில் சென்னையினுடைய மண்டல தலைவர் தலைமையில் மிகப்பெரிய அளவில் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதனுடைய எழுச்சி காரணமாக வரக்கூடிய நாளைக்கு மறுநாள் மாநகராட்சியினுடைய உரிமம் பெறுவதில் பல குளறுபடிகள், சிக்கல்கள் இருந்தது. அதை தமிழக முதல்வருக்கு கோடிட்டு காமித்தோம். அதனுடைய முதற்கட்டமாக வரக்கூடிய மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று ஜீவோ பாஸ் பண்ணி அது தீர்மானமாக வெளிவரப்படுது. நாங்கள் கொடுத்த கோரிக்கைகள் ஒரு நிறைவேற்றமாக இருந்தது. இந்த நேரத்தில் தமிழக முதல்வர்களுக்கு நன்றி கூறி பாராட்டுகிறோம். காரணம், எந்த அழுத்தமும் கொடுத்தோமோ அது எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியாக அமைஞ்சிருக்கு. மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை லைசன்ஸ் எடுத்தால் எடுக்க எடுத்து எடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை அரசு நிர்ணயித்திருந்தது. அதன் அடிப்படையில் சிறு வணிகம் மிகப்பெரிய அளவில் பாதி பாதிக்கும். அதனால் அப்படி வேண்டாம், ஓராண்டுக்கு ஒரு முறையாக வைங்க, அது கூட எளிய முறையில் வைங்க, குறைச்சி வைங்கன்னு சொன்னால் அதை பரிசீலனை பண்ணியிருக்காங்க. வெகு நாளைக்கு மறுநாள் அது கண்டிப்பாக வரும். வணிகர்களுக்கு இது கொஞ்சம் ஒரு சின்ன புத்துணர்ச்சி ஏற்படும். போராட்டம் நடத்தினால் மட்டும்தான் இந்த அரசு செவிசாய்க்குதுங்கிறது நேரத்தை கவனத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாநாட்டுல எவ்வளவு பேர் கலந்துப்பாங்க?
மாநாட்டில் குறைஞ்சபட்சமாக ஒரு ரெண்டு லட்சம் பேர் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க. என்ன காரணம் சொன்னோம்னா, நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாநாடும் இப்போ ஏழாவது மாநாட்டில் அடி எடுத்து வைக்கிறோம். நாங்கள் ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பால் பட்டு இந்த அமைப்பை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் மாநாட்டில் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவங்களை கூப்பிட்டுருந்தோம். சென்ற மாநாட்டில் ஒரு அரசியல் கட்சி சார்ந்த கூப்பிட்டுருந்தோம். அதுக்கு முந்தின மாநாட்டில் ஒய்எம்சியில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானை கூப்பிட்டுருந்தோம். அதுக்கு முன்ன மாநாட்டில் ஐயா திருமாவளவனை கூப்பிட்டு சேகர் பாபு கூப்பிட்டுருந்தோம். இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களை எதுக்கு கூப்பிட்டு சொல்லுவோம்னு சொன்னோம்னா, இவர்கள் மூலியமாக தமிழக அரசின் தமிழகத்தினுடைய முதல்வருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் கூப்பிடுவோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு முறையும் தீர்மானங்கள் கொடுக்கும்போது ஒரு சில தீர்மானங்களை தமிழக அரசு நிறைவேற்றி வச்சிருக்கு.
சார், இந்த இந்த முறை யாரை கூப்பிடுறதா ஐடியா?
இந்த முறை எதிர்கட்சி தலைவர், அதாவது தமிழகத்தில் சென்ற முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியாரை நாங்கள் அழைச்சிருக்கோம். எடப்பாடியார் வந்து கலந்து கொண்டு இந்த அது மட்டும் இல்லை, அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, வணிகர்களுக்கு எந்தெந்த குறைகள் இருக்கோ அதை நான் சட்டமன்றத்தில் உரைப்பேனுங்கிற வார்த்தையை வச்சுருந்தாங்க எங்கள் மத்தியில். அது எங்களுக்கு ஒரு எழுச்சியாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக கிடச்சி இந்த நேரத்தில்.
இப்போ வணிகர்கள் பாதுகாப்பு மாநாடுன்னு பேர் வச்சிருக்கீங்க.
ம் ஆ வணிகம் பாதுகாப்பு மாநாடு, அதாவது வணிகர் பாதுகாப்பு, வணிகம் பாதுகாப்பு, வணிகத்தை பாதுகாக்கணும், அதே மாதிரி வணிகரையும் பாதுகாக்கணும்.
வணிகர்களுக்கு என்ன பாதுகாப்பு எதுக்காக?
அதுதான் அந்த விஷயம், அந்த நோக்கமே. இல்லை என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தமிழக முதல்வர் ப பொறுப்பேற்று நிறைய கடைகளில் பிரச்சனை, சமூக விரோத செயல். அது மட்டும் இல்லாமல் வணிகம் பாதுகாப்பு, வணிகத்தில் என்னென்ன சிக்கல் வருதுங்கிறத சொல்லணும்னா வணிகம்லாம் எளிதாக கொண்டு போகணும். இந்த அரசை அடியெடுத்து கொண்டு வைக்கக்கூடியதில் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பாக வரியை ஈட்டி கொடுக்கக்கூடியது இந்த வணிகர்கள் தான். இந்த வணிகம் தான். இந்த வணிகம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படும். வணிகம் இல்லாமன்னாச்சுன்னா பொதுமக்களும் பாதிப்பாங்க. நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊர்கள்லையும் மாவட்டத்திலையும் கிராமத்துலேயும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து முதற்கொண்டு பாருங்கள், வணிகர்கள் தான் இந்த பொதுமக்களோட இணைஞ்சு உறவாடி நல்ல நிலைகளை நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசை விட அதிகமாக இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னோம்னா இந்த வணிக அமைப்புகள் மட்டும்தான். யாருனாலும் கேட்டால் தெரியும். அது இல்லாமல் மக்களை மக்களை டெய்லி சந்திக்கிறதுல இந்த வணிகர்கள் தான் முக்கியமாக இருப்பாங்க. ஒழுக்கத்திலே வணிகர்கள் தான் இருப்பாங்க. அரசியல்லாம் எடுத்துக்கிட்டு அரசியல் கட்சி சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னாச்சுன்னா தெரியும், மிகப்பெரிய அளவில் அது அன்னாடு அடிதடி பஞ்சாயத்து தான். உங்களுக்கெல்லாம் பணம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் ஒரு கொலை, ராயபுரத்தில் ஒரு கொலை, இங்கே பார்த்து திருவள்ளூர் நேற்று சண்டை, ஒவ்வொரு கடையிலும் பிரச்சனை. தமிழக முதல்வர் வந்து என்ன பண்ணணும், காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. இரும்புக்கரம் கொண்டு அழகாக அடக்கி மக்கள் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் எந்த வித இடையூறு இல்லாமல் இருக்கணும். குறிப்பாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க அரசுக்கு பொறுப்பேற்ற உடனே எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. விவசாயிகள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. என்னன்னு சொன்னாங்கன்னா, இலவசமாக மின்சாரம் கொடுங்க, இலவசமாக அந்த பம்பு செட்டு ஏற்பாடு பண்ணோம்னா மின்சாரம் கொடுங்கன்னு இருந்தாங்க. விவசாயம் செழிச்சா மட்டும்தான் வணிகமும் செழிக்கும், அரசும் செழிக்கும். அதனால் அதெல்லாம் கருத்தில் கொண்டுக்கிட்டு அதை ஏற்பாடு பண்ணணும். இந்த டோல்கேட் ஒரு பெரிய பிரச்சனை மத்திய அரசால். மத்திய அரசு இந்த டோலுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னோம்னாச்சுன்னா, எப்படி மருத்துவத்துக்கு இலவசமாக வச்சுருக்காங்களோ, அரசு பெரிய அதிகாரிகள் ஒரு எம்எல்ஏ எம்பிக்கு எப்படி வச்சுருக்காங்களோ இலவசமாக, அதே மாதிரி அழுகும் போல இருக்கக்கூடிய காய்கறிக்கும் மாமிசத்துக்கும் மருந்து வகைகளுக்கும் இலவசமாக உடனே அந்த ஏற்பாடு பண்ணணும். அப்போதான் என்ன ஆகும்னு சொன்னோம்னா அடுத்த கட்டத்துக்கு போகும். மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில் இலவசம் கிடைக்குதுங்கிறதுனால நிறைய வரிகளை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் அரசு பொதுமக்களையும் கவனிக்கணும், வணிகத்தையும் கவனிக்கணும், விவசாயம் கவனிக்கணும். கவனித்தா மட்டும்தான் நல்லா இருக்கும். இந்த மாநாட்டுக்கு எடப்பாடியார் வராங்க. எடப்பாடியார் வர்றது மட்டும் இல்லாமல் மாநாடு இந்த வணிகர்களுக்கு ஒரு திருப்புமுனை மாநாடாக எங்களோட ஏழாவது மாநில மாநாடு அமையுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஆன்லைன் வந்து அவங்களுடைய வியாபாரம் அடிபட்டு நினைக்கிறான்.
ஆமாம், இதில் பாருங்கள், ஆன் ஆன்லைன் வணிகம்னா என்னன்னு பார்த்துங்க. ஃபஸ்ட் விஷயத்தில் அந்நிய முதலீட்டில் வரக்கூடிய ஆன்லைன் வ வணிகம். அந்நிய முதலீட்டிலேருந்து வரக்கூடிய வணிகத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் சிவப்பு கம்பளம் விரித்து அவங்கள வரவேற்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அவங்களுக்கு வங்கி மூலியமாக கடனை கொடுப்பாங்க.
இதே இப்போ நம்ம யாராவது பண்ண போகிறோம், ஒரு பெரிய தொழில் பண்ண போகிறோம், ஒரு கம்பெனி வைக்க போகிறோம், ஒரு நிறுவனம் வைக்க போகிறோம், தொடங்க போகிறோம்னு சொன்னோன்னா நம்மளுக்கெல்லாம் முக்கியத்துவம் இருக்காது. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்நிய முதலீட்டில் இருக்கக்கூடிய வரக்கூடிய ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த முக்கியத்துவம் கொடுத்தோன்னு என்ன ஆகுதுன்னா, அது சிறு வணிகங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படையுது. அதை அரசு மனசில் கொண்டு வந்து இந்த சிறு வணிகத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி, ஒரு பேரிடர் நடக்குது ஒரு இடத்துல, எப்படி நம்ம துணை இராணுவத்தை கொண்டு இறக்கி அதை பேரிடரை சமாளிக்கிறோமோ அதே மாதிரி அரசு தினம் தினம் சிந்திக்கணுங்க. எப்படி சிந்திக்கணும்னா, இந்த வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களை மனசில் வச்சு சிந்திக்கணும். வணிகரை காப்பாற்றினா மட்டும்தான் பொதுமக்களை காப்பாற்ற முடியுங்கிற எண்ணம் இந்த அரசு ஆள்ற அரசுக்கு இருக்கணும்.
ஓகே.